ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லாருக்குமே வந்து அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது அரௌண்ட் ஒரு 4:30 அந்த மாதிரி ஆகுது. ஆனால் ஆக்சுவலி வந்து காலையில் வந்து வேலை கொஞ்சம் ஹெவியாக இருந்துகிட்டே இருந்ததுனால எங்களால் காலையில் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்ப முடியல. ஸோ இப்போ வந்து கோவிலுக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க.
ஆ அப்பா
அவங்க டேடியும் வந்து ரெடி ஆகிட்டாங்க.
அப்பா மாமா பாரு.
அழகாக பாப்பாவை ரெடி பண்ணியாச்சு இல்லை குஷி குட்டி? ஆனால் தலையில் வைக்கிற கிளிப்பை மட்டும் சூப்பராக இருக்குது, வச்சு விட்ருக்காங்க.
அப்பா முத்தம்.
ஆனால் எப்படியும் கொஞ்சம் நேரத்தில் அதை வந்து பிடுங்கி போட்டுருவா. ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அப்படி தான் பிடுங்கி போட்டாங்க. மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து பாப்பாவை டெக்கரேட் பண்ணி போட்டு விட்டுருக்கேன்.
அப்பா எங்கப்பா?
குஷி பாய் போகலாமா?
பாய் போலாமா?
குஷி பாய்.
பாய் பாய். சரி, அப்பாவுக்கு முத்தம் கொடு.
என்னங்க இன்றைக்கி டைம் இருந்தால் நம்ம குஷியோட சின்ன உண்டியலை நம்ம உடச்சி பார்க்கலாம்.
இன்னொரு
ஆ, காயின் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கானு.
இன்னொரு முத்தம். அப்பா அப்பாவுக்கு முத்தம் கொடு மேல. அப்பா சரி, அப்பாவுக்கு முத்தம் கொடு. அப்பாவுக்கு முத்தம்.
அப்பா
வாவ். கிளாப் கிளாப். இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம். ஐயா
ஆமாம் ஆமாம், ஒட்டிக்கிச்சா? ஸோ அடுத்து வந்து என்னோட பெரிய பாப்பாவும் ரெடி ஆயிட்டாங்க.
இது அப்பா அப்பா எங்க கூட இருக்கு புஜி வா.
அப்பா கூப்பிட்றாங்க. நீங்கள் 3 பேர் இருப்பீங்களா? நான் வீடியோ எடுக்கணுமா?
ஆ
பாரு,
வச்சுக்கிறாங்க பாரு. ஆ பாரு, அம்மா பாரு, அம்மா கை விட்டு, அம்மா கிட்ட டாட்டா கிட்ட, டாட்டா கிட்ட.
ரெண்டு பேரும் முறைச்சிக்கிறாங்க. Okay bye.
Bye.
So யாரெல்லாம் கிளம்புறாங்க தெரியுமா?
நம்ம எங்க போறோம்?
நான், என்னோடய ஹஸ்பண்டு, குழந்தைங்க, அப்புறம் அண்ணா பொண்ணு, தம்பி பையன் நினைக்கிறேன்.
KFC. KFC.
பட் யாரெல்லாம் அவைலபிளாக இருக்காங்களோ ஸோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு.
சரி, வந்து கிளம்பலாம்.
ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க. நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். கோவிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு எங்கள் ஏரியாலேயே வந்து பிள்ளையார்லாம் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு சின்ன வெளியே போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ வெளியே போகிற மாதிரி இருந்தால் பார்க்கலாம் வீடோட கண்டினியூஷனில்.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
குஷி இருங்க, குஷி இருங்க, அப்பா தொடச்சிடுவார்.
ஒரு நிமிஷம் இரு.
இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க குஷி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம், பிள்ளையார் கோயிலுக்கு. ஏய் சூப்பராக ரெடியாக இருக்கு. ஏன் மேலே வந்தல, மேலே வந்துட்டு மேலே இருக்கணும்ல, எது கீழே ஓடி வந்த? எது கீழே வந்த? டிவி பக்கத்துக்காக வந்திய. சூப்பராக ரெடியாக இருக்கு. வளர்ந்துரும் வளர்ந்துரும், மரம் தானே, வளர்ந்துரும் வளர்ந்துரும். அப்பா பற்றி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரிவர்ஸ் எடுக்கிறாருன்னு. ஆனால் இது வண்டியில் என்னால் எடுக்க முடியாது.
செட் எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பரவாயில்ல, நமக்கு வந்து சவுண்டு ஓவராக கொடுக்கல. இல்லைன்னா பயங்கரமாக தலைவலியாக இருந்திருக்கும். போன வருஷம் பெரிய பிள்ளையாரா
பயங்கரமா அங்கெல்லாம் வேற எங்கேயும் பிள்ளையார் 2 lakhs வரும்.
பிள்ளையார் வச்சிருக்காங்க இல்லையா, அங்கே வந்தாச்சு கிளம்பி.
சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன், கதி எனக்கு நீ அன்றி. அபயங்களே அஞ்சு
பாருங்க பாப்பா சாமி கும்பிட்டாச்சு
பாப்பா
எல்லாருமே.
ஆ
அன்னதானம் போடுவாங்க, நைட்டும் போடுவாங்க, 3 நாள் போடுவாங்கங்க.
ஆமா, நல்லா இருக்குது அந்த மதியம்.
சாமி தூக்குற வரைக்கும்.
எனக்கு ஆக்சுவலி அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்தது.
வெஜிடபிள் பிரியாணி தானே சூப்பராக இருந்தது.
ஆ
ஏய் நைட்டெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நைட்டு சீக்கிரமா கிளம்புனா தானே கொஞ்சம் அழகாக கொடுப்பாங்க.
நாளைக்கு காலையில மிச்சம் வச்சு அந்த நல்லா முதல்ல போவாங்களாம்.
இங்கே தானே.
அந்த பாட்டி கூட நான் போயிடுறேன்.
சரி பாட்டி கூட போயிரு நீ.
அந்த
சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. நான் பாப்பாவோட குட்டி உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா காயின் வந்து கொஞ்சம் சேர்ந்துருச்சு. ஸோ அது மட்டும் வந்து அப்படியே அன்பாக்ஸ் பண்ணிடலாம், உண்டியலில் எவ்வளோ காசு வந்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு இருக்கோம். ஆ சொல்லுங்க, இங்கேதான் இருக்கு உண்டியல். பார்க்கறதுக்கு காயின் பார்க்க நீங்க வரலையா? வாங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாமா? ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. டைம் வந்து ஆல்மோஸ்ட் 8:15 அந்த மாதிரி தான். வெளியே வந்து வெளிச்சத்துல தெரியாதே. என்னங்க வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா தான் நல்லா பளிச்சுன்னு லைட் இருக்கும், வெளியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு லைட்லாம் இல்லை. ஸோ நான் வந்து உள்ளே கூப்பிட்டு லைட்டை வெளிச்சத்துல சூப்பராக கட்டலாம் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து வெளில கூப்பிடுறாரு. வெளில வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வெளியே ஆப்போசிட்ல லைட் அடிக்கிறதுனால நம்ம ஃபேஸ் மட்டும் தான் வந்து கிளாரிட்டியாக இருக்கும்.
அக்கா அக்கா
பாப்பாவோட உண்டியல், இந்த டெட்டி பியர் உண்டியல் காட்டுறான்.
என்னது இது? உண்டியல், குஷி உண்டியல்.
இந்த உண்டியல தான் இப்போ ஜஸ்ட் ஓபன் பண்ணி நாங்க எவ்வளவு காயின் வந்து சேர்த்து வச்சிருக்கோம், எங்க பாப்பா வந்து எவ்வளவு காயின் சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போறாங்க.
நீ
கொடுக்கும் போதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஹாப்பியா எடுத்துட்டு வந்து போடுவா தெரியுமா உண்டியல்ல.
நானும் அப்பா கூட உட்காந்து.
காயின்.
கவுண்ட் பண்ணும்போது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கவுண்ட் பண்ணுங்க. என்னங்க ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்கா, பரவாயில்லையா இல்லையா?
பிள்ளை தெரியுமா?
குஷிமா, குஷி, இதுதான் நீங்கள் சேர்த்து வச்ச உண்டியல் காயின். அவ பாருங்களேன், நீங்கள் அந்த பக்கம் எடுக்கிறீங்க, அவ ஒரு பக்கம் கையில் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கா.
அப்பா நாலு நாளா எடுக்கணுமா, அஞ்சு அஞ்சா எடுக்கணுமா?
எப்படி வேணாலும் சேர்த்து வை. 1 ருப்பி எல்லாம் தனியாக எடுத்து வை, 2 ருப்பி எல்லாம்.
10 10 எடுமா? 10 10 காயின்ஸ் மொத்தம் எது எடுத்தாலும். என்ன காயின்ஸ் எடுக்கிறீங்க?
5.
ஆ, எடுத்து
குஷி பார்க்குறா, ஐயோ அதுக்குள்ளே இருக்க காயின் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா.
எடுத்து போடு
எனக்கு மறுபடியும் எடுத்து எடுத்து அந்த உண்டியலுக்குள்ளே போட்டு வைக்கிறாங்க.
போட்டு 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 போட்டு.
ஏன் குஷி மறக்க முடியலையா? இருங்க, நம்ம நாளையிலேருந்து வேற வேறு காயின் சேர்த்துக்கலாம். அப்பாவும் பொண்ணுங்களும் வந்து சேர்ந்து காயினை வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் கம்மியாக தான் வரும்.
ரெண்டு
ஏன்னா இது காயின் மட்டும் இல்லையா, ஒரு சின்ன உண்டியல் சைஸில் தான் வந்து சேர்த்து வச்சுருக்கோம். அது காயினாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் காசு காசு தான். ஏன்னா வந்து எங்கள் குட்டி பாப்பாவோட கையால் வந்து சேர்த்து வச்ச காயின்றதுனால அது ரொம்பவே வந்து ஸ்பெஷல்.
எத்தனை இருக்கா? ஒன்றரை இருக்கா?
ஸோ அவங்க வந்து அப்படியே பரபரன்னு வந்து எண்ணிட்டு இருக்காங்க.
9ஆ? இங்க அங்கே இருக்கு பாரு. 6,
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வந்து காயின் உண்டியலை வந்து உடைச்சு அது வந்து காயின் வந்து எண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
இன்னும் ஒரு காயின் குச்சி காயின் சின்ன பாரு.
5 ரூபா காயின் 400 ரூபாய்க்கு இருக்கா? அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எண்றதுக்கு எங்கள் அண்ணா பொண்ணு வந்திருக்காங்க. உனக்கு என்ன தெரியாது, நீ விளையாடாத, மாமா எண்றதை பார்த்துட்டு.
இன்னும் 9 காயின் தான் இருக்கு. இது வந்து காயின் தப்பு தப்பா வைக்கிறீங்க.
குஷி நீங்கள் இங்கே வாங்க, அப்பா எண்ணிட்டு கொடுப்பாங்க, இங்கே வாங்க. உண்டியலில் காயின் இல்லைன்னு உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறா.
அதையுமா
தங்கமயில்.
அம்மா எத்தனை ஒரு ரூபா பாருங்க.
ஆமாம், 1 ருபி இப்போ வந்து போன காலத்து 4 மாதிரியே இருக்குது. 4அண்ணா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் எப்படி தெரியுமா, 4அண்ணா 8அண்ணா அப்படி தான் இருக்கும். ஏங்க 4அண்ணா 8அண்ணா 1 ரூபா. 4அண்ணாக்கு 5 சாக்லேட் கொடுப்பாங்க, 8அண்ணாக்கு 10 சாக்லேட் கொடுப்பாங்க.
9, இதுல 9 காயின் தான் இருக்கு. இதுல 9 காயின் தான் இருக்கு.
ஸோ காயின் கவுண்டிங்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாப்பாவோட உண்டியலில் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்காங்கன்னா 762 ரூபாய் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. 1 ரூபா வந்து 84 ரூபாய்க்கு சேர்த்துருக்காங்க. 2 ரூபா வந்து 218 ரூபாய்க்கு சேர்த்துருக்காங்க. 5 ரூபா வந்து 440 ரூபாய்க்கு சேர்த்துருக்காங்க. 10 ரூபா வந்து ரெண்டே ரெண்டு காயின் தான் போட்டோம். அதனால் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 762 ரூபா சேர்த்துருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஒரு சின்ன உண்டியலில் குழந்தைங்க கையில் வந்து கொடுத்து அதை வந்து சேவ் பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து ஹாப்பியாக இருக்கும். அண்ட் அந்த சேவிங்கை வந்து பார்க்கும்போது நமக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால நமக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோ vlog-ஐ வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.
யாரு நான் போன்
Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.